ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Kovai Unavugal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஜவ்வரிசி வச்சு பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க கிச்சனுக்கு. ஜவ்வரிசி பணியாரம் செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். 2 உருளைக்கிழங்கை வேக வச்சு தோல் உரித்து வச்சுருக்கேன். 1 கப் ஜவ்வரிசி, கடுகு, கடலப்பருப்பு, இஞ்சி, எண்ணெய், உப்பு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி. இப்போ இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்க ஒரு ஸ்மாஷரால் நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மசிச்சாச்சு. அடுத்தது நம்ம ஜவ்வரிசியை வறுத்தரலாம். இந்த மாதிரி ஒரு கடாயில் ஜவ்வரிசி போட்டுக்கோங்க. இதை நல்லா வறுத்துக்கோங்க. ஜவ்வரிசி இந்த அளவுக்கு நல்லா ஒயிட் ஆனதும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சாச்சு. அடுத்தது இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம மசிச்சு வச்சுருந்த உருளைக்கிழங்கு போட்டுக்கோங்க. இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க ஜவ்வரிசி பவுட்ரி போட்டுடலாம். இதில் கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது 10 நிமிஷத்துக்கு இப்படியே இருக்கட்டும். நம்ம கடுகு கருவேப்பிலை தாளிச்சு ஒரு கடாயில் ஆயில் ஊற்றி வச்சுருக்கேன். இது இப்போ சூடாகட்டும். இப்போ நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இதில் கடுகு போட்டுடலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இதில் கடலப்பருப்பு போட்டுக்கலாம். கடலப்பருப்பு பொரிஞ்சிருச்சு. இதில் பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இது கூடவே இஞ்சி போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த மாவில் நம்ம தாளிச்சதெல்லாம் போட்டுடலாம். இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இதில் மல்லித்தழை போட்டுக்கலாம். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது மாவு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மாவு நல்லா இந்த பதத்துக்கு இருக்கணும். இப்படி கீழே போட்டால் கீழே விழுகக்கூடாது, அந்த மாதிரி இருக்கணும். இப்போது நம்ம பணியாரம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். பணியாரக்கல்லை சூடு பண்ணி வச்சுருக்கேன். இதில் ஆயில் தேய்ச்சிக்கலாம். மாவு பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கணும். இதில் கொஞ்சம் மேலே ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போது இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. நம்ம ஜவ்வரிசி பணியாரம் கொஞ்சம் பொறுமையாக தான் வேகும். இப்போ வெயிட் பண்ணலாம். இப்போது மூடி எடுத்து திருப்பி விட்டுக்கோங்க.
இப்போது எல்லாத்தையும் திருப்பி விட்டாச்சு. மூடி போட்டு மறுபடியும் கொஞ்சம் நேரம் வேக விடலாம். மீதம் இருக்கிற எல்லா மாவையும் இதே மாதிரி ஊற்றி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த பணியாரம் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு. இந்த பணியாரத்துக்கு கார சட்னி சூப்பர் காம்பினேஷன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.